கடக ராசி நபர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதத்திற்கு உண்டான மாத ராசி பலன். கடக ராசி நபர்களை பொறுத்தவரை டிசம்பர் மாசத்துல ராசிக்கு ஏழாம் பாவத்தில் சுக்கிரன், அதாவது பதினொன்று மற்றும் கிட்டத்தட்ட நாலு நான்கு மற்றும் பதினொன்று கூடிய கிரகமான சுக்கிரன் ராசிக்கு ஏழுல. அடுத்ததாக ராசிக்கு ஐந்தாம் பாவத்துடன் புதன். அதற்கு அடுத்த நிலைமையாக ஜென்ம ராசியில செவ்வாய் வக்கர அமைப்பு இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் இதுதான் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பிளானட். இந்த மூன்று பிளானட்டோட அமைப்புகளும் உங்களுக்கு ஒரு சேர சில பலன்களை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது என்ன ஒரு சேர சில பலன்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மூன்று கிரக காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா, காம்பினேஷன்னா தனித்தனியாக தான் இருக்குது. பட்டு பலன் காம்பினேஷன் புதன் கொடுக்கக்கூடியது, சுக்கிரன் கொடுக்கக்கூடியது, செவ்வாய் கொடுக்கக்கூடியது எல்லாமே உங்களுக்கு வந்து இழப்புகளை சரி செய்யக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அதுதான் ஒரு சேர கிடைக்கக்கூடிய பலன். காரணம், புதனும் வக்கர அமைப்பு இருக்கு. ஸோ அந்த வக்கர கிரகங்கள்லாம் கடகராசிக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு தன்மை இந்த மாதத்தில் இருக்கு. ஃபர்ஸ்ட் விஷயம், சுக்கிரனை மையப்படுத்தின விஷயத்தை பார்த்துடலாம். சுக்கிரன் லாபாதிபதி ப்ளஸ் சொத்து சுகத்தை தீர்மானிக்கக்கூடிய கிரகம். இந்த சுக்கிரன் ஏழாம் பாவத்தில் வருது. ஏழாம் பாவகம் என்பது அடுத்தவர்களை குறிக்கும், வாழ்க்கை துணையை குறிக்கும், நண்பர்களை குறிக்கும், கூட்டாளிகளை குறிக்கும், சேர்ந்து செய்ய செயல்படக்கூடிய ஒரு பார்ட்னரை குறிக்கும். அதே சமயம் ஏழாம் இடங்கிறது மகர வீடாக இருக்குது. உழைப்பு உழைப்பை மையப்படுத்தின சில விஷயங்களை குறிக்கும். ஸோ இந்த இடத்துல சுக்கிரன் இருப்பது சுக்கிரனுக்கு பெனிஃபிட்டான ஒரு விஷயம். சுக்கிரனுக்கு நட்பு ரீதியாக ஒரு நல்ல ஒரு இடம். அப்போது சுக்கிரனுடைய விஷயங்கள் கடகராசி நபர்களுக்கு தாராளமாக கிடைக்கும். ஆனால் கடகராசிக்கு சுக்கிரன் ஆப்போசிட் பிளானட் ப்ளஸ் மகர வீடு ஆப்போசிட் வீடு. அப்போது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிடைக்கக்கூடிய லக்ஸரி அமைப்புகள் தாராளமாக கிடைக்கும். ஆனால் உங்கள் டேஸ்ட்டு படி கிடைக்குமா என்றால் அப்படிதான் அமையாது. புரியுதுங்களா? ஆக நீங்கள் கிடைக்கக்கூடிய வரவுகளை கிட்டத்தட்ட வாயால் நச்சம் ஏற்றுக்கொள்வது நல்லது. வரட்டும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஏற்றுக்கிறது நல்லது. குறைகளை பார்த்து எனக்கு ஏற்ற மாதிரி இல்லை அப்படின்னு தள்ளி வைக்க தேவையில்லை. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு நபர்களுக்கு தேவையான வசதிகளை பெருக்கி கொள்வதற்கு தான் நம்ம வந்து உழைப்பின் மூலியமாக பாடுபடுறோம். அப்போ அந்த உழைப்பு மூலியமாக பாடுபடுறதுக்கு சில நேர காலங்கள் அமையும் அந்த லக்ஸரியை பெற்றுக்கொள்வதற்கு. ஆனால் அஸ்ட்ராலஜி ரீதி நீங்கள் வரும்பொழுது எப்படி பெற்றுக்கொள்வதுன்னு தான் கவனத்தில் இருக்கணும். இப்போ இந்த காலகட்டத்தில் என்ன கிடைக்கும் அப்படின்னாக்கா, உங்களுடைய சொகுசு தன்மைகள், நீங்கள் வந்து ஒரு கடினமான உடல் உழைப்பை செலுத்தி கொண்டு இருக்கக்கூடிய நபர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சில ரிலாக்ஸேஷன் கிடைப்பதற்காக சில விஷயங்கள் மாறுதல்கள் இந்த மாதத்தில் அமையும். ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிறீங்க, ஒரு அழுக்கான ஒரு விஷயத்தில் இருக்கிறீங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் புதுசான தன்மைக்கு, கொஞ்சம் ஒளி மிகுந்த, கொஞ்சம் வெளிச்சத்துக்கு வரக்கூடிய, அப்படி வச்சுக்கிங்க. ஒரு கஷ்ட நிலையில இருக்கிறீங்கன்னா ஒரு வெளிச்சத்துக்கு வரக்கூடிய சில நல்ல சம்பவங்கள் அவரவர் வேலைக்கேற்ப அவரவர் தொழிலுக்கேற்ப அமையும் கடகராசி நபர்களுக்கு. இதில் வந்து நிறைய பகை, சண்டை, வம்பெல்லாம் வரதான் செய்யும். ஏன்னா உங்கள் டேஸ்ட் படி வராது. இருப்பினும் பிறகு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தின் மூலியமாக நீங்கள் அதை வந்து மனசார ஏற்றுக்கிட்டு வந்தீங்கன்னா இப்போதைக்கு அந்த விஷயங்கள் உங்ககிட்ட தேடி வரும். பின்னாளில் அது பயனாக மாறும். சிம்பிளாக சொல்ல போனால் ஒரு லைனில் இந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய எந்த ஒரு நல்லதும் சின்ன லெவலில் இருக்கும். ஒரு என்ன அந்த அளவுக்கு எதிர்பார்த்த மாதிரி இல்லை, பிரம்மாண்டமாக இல்லை, பெருசாக இல்லை, நான் ஐடியா பண்ண மாதிரி இல்லை, இது அந்தளவுக்கு ஒருத்தா தெரியல அப்படிமே ஏதாச்சும் ஒரு சந்தேக குறைகள் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா அதை அப்படியே தள்ளி வச்சிருங்க. இப்போதைக்கு கிடைக்கிறது பின்னாளில் கூட உங்களுக்கு பெரிய அளவு கை கொடுக்கும். ஸோ சுக்கிரன் சுகபோக கிரகம். இந்த காலகட்டத்தில் ஒரு கார் அமைப்புகள் கிடைக்கும், வாகன அமைப்புகள் கிடைக்கும், தொழில் ரீதியாக சில நல்ல விஷயங்கள் கிடைக்கும், இடம் மாறுதல்கள் கிடைக்கும். அடுத்தது நீங்கள் புழங்கக்கூடிய பொருட்கள்லாம் கொஞ்சம் காஸ்ட்லியான பொருளாக உங்ககிட்ட வந்து தேவைக்கேற்ப வந்து வரவுகளாக மாறும். அடுத்தது கொஞ்சம் பணம் காசு கொஞ்சம் நான் ஓரளவுக்கு கொஞ்சம் காலகட்டத்தில் புழக்கத்துக்கு நல்லபடியாக இருக்கும். கேட்குற இடத்துல உதவிகள் கிடைக்கும். பெண்களை மையப்படுத்தி சில நல்ல அனுகூலமான நல்ல காரியங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அடுத்து வாழ்க்கை துணைக்கு சில நல்ல விஷயங்கள் கிடைச்சி, புரியுதுங்களா? வாழ்க்கை துணைக்கு சில தேவையான இல்லை அவர்கள் விருப்பப்பட்ட விஷயங்கள் கிடைச்சி அது உங்களுக்கு வந்து சேரும். இப்படிலாம் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிளானட் வந்து சுக்கிரன். அதெல்லாம் உங்களுக்கு இந்த மாதத்தில் கிடைக்கிது. ராசியை பார்க்கறதுனால ஒன்றும் குறையெல்லாம் இருக்காது, நிறைகள் தான் அதிகமாக கிடைக்கும். கடக ராசிக்கு நான் சொன்ன மாதிரி சில விஷயத்தை நீங்கள் ஏற்றுக்காமல் ஏதாச்சும் முன்னுக்கு பின் முரணாக செயல்படும் பட்சத்தில் சில வாய்ச்சண்டைகளை கொஞ்சம் போடுற மாதிரி வரும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். என்ன கிடைக்கிறத நீங்கள் தொண்ணூறு சதவீதம் நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்கன்னா ஒன்றும் பெரிய குறைகள் வராது. அடுத்ததாக லாபங்கள் உங்களுக்கு வெளியிலேருந்து கிடைக்க வரும். எந்த ஒரு லாபமும் வம்பு, வழக்கு, கடன் இந்த மாதிரி விஷயத்தை வந்து முறியடிப்பதற்கு சில லாபங்கள் வெளியிலேருந்து கிடைக்கும், சில அதுக்கான வாய்ப்புகளும் வரும். அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ப்ளஸ் நான்காம் இடத்தை விதி சொத்து, சுகம், வாழ்வாதாரம், சுகமாக இருப்பதற்கும் தான் கஷ்டப்படாமல் இருப்பதற்கும் சில வாழ்வாதாரங்கள் உங்களுக்கு அடுத்தவர்கள் மூலியமாக இந்த மாதத்தில் தீர்மானிக்கப்படும் அப்படின்பது தெளிவாகவே சொல்லிடலாம். ஏழாம் பாவத்தில் சுக்கிரனுடைய மிக முக்கியமான இன்னொரு விஷயம் என்னன்னா, திருமண வயதில் இருக்கக்கூடிய முதல் திருமண அமைப்போ இரண்டாம் திருமண அமைப்போ திருமண காலகட்டத்தில் இருக்கிற கடகராசி நபர்களுக்கு இந்த மாதத்தில் திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தை கை கொடுக்கும், பேச்சுவார்த்தை டெவலப் ஆகும். திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில திருப்திகரமான சூழ்நிலையை நீங்கள் அடைய முடியும். அடுத்ததாக புதன் வக்கர அமைப்பு இருக்குது. டாக்குமெண்ட் ரீதியாக எழுத்துப்பூர்வமாக எந்த ஒரு விஷயத்தையும் செயல்படுத்தும் பொழுது எதிர்காலத்தை மையப்படுத்தி இன்னைக்கு பேசக்கூடிய எழுதக்கூடிய விஷயங்கள் எதிர்காலத்தில் அப்படியே இருக்குமா, எதிர்காலத்தில் சரி வருமா என்று யோசிக்க வேண்டும். எந்த ஒரு விஷயத்தையும் எழுத்துப்பூர்வமாக பிரிக்கும் பட்சத்தில், சேர்க்கும் பட்சத்தில் எதுவாக இருந்தாலும் எதிர்காலத்தை கருத்தில் கொள்ள வேண்டும், நிகழ்காலத்தை கருத்தில் கொள்ளக்கூடாது அப்படின்பது கர கணக்காக வச்சுக்கிங்க. அடுத்தது செவ்வாய் ராசிலேயே வக்கரமாகக்கூடிய அமைப்பு இருக்குது. இந்த செவ்வாய் ராசிலேயே வக்கரமாவது சில விஷயங்களில் உங்களை வந்து ஒரு முன் யோசனையற்ற முட்டாள்தனமான சூழ்நிலைக்கு தள்ளும். செவ்வாய் இவ்வளோ நாள் நீசமாக இருந்துச்சு, ஓகே. இப்போ நீச நிலைமையிலேருந்து வக்கரமாகுது. இந்த வக்கர அமைப்பு முன் யோசனையற்ற சில முட்டாள்தனமான காரியத்தை நீங்கள் அவசரப்பட்டு செய்ய நேரிடும். குறிப்பாக பூசம் நட்சத்திர நபர்கள் நோட் பண்ணிக்கணும், சரிங்களா? இது நாள் வரைக்கும் பொறுத்து பொறுத்து இருந்த விஷயங்களை கை விட்டுருவீங்க. இல்லை இவ்வளோ நாள் அலட்சியப்படுத்தின விஷயத்த இந்த மாதத்தை சீரியஸாக மாற்றி விட்டுருவீங்க. ஸோ எது எப்படியாக இருந்தாலும் செவ்வாய் ஒரு மூர்க்க கிரகம், முன் யோசனையற்ற கிரகம். ஸோ உங்களுடைய செயல்பாடு, மனசை திங்க் பண்ணுறது, மனசளவில் சில முட்டாள்தனமான முடிவுகள் எடுத்துடுறது, அது சொதப்பமாக சொதப்பாதா அப்படின்னு தெரியறதுக்கு பதிலாக அதில் வந்து டக்குன்னு முடிச்சிடுறது, இல்லை பின் வாங்கிடுறது, இல்லை தள்ளி வச்சிடுறது. அது மாதிரி முட்டாள்தனமான ஏதாச்சும் ஒரு விஷயத்திற்கு கடகராசி நபர்கள் செஞ்சிருவீங்க. அதை கொஞ்சம் யோசிக்கணும். அவசரப்பட்டு வார்த்தையை விடுறது, கை நீட்டிடுறது, திட்டிடுறது, இல்லை எப்போதும் நடந்த விஷயத்த மனசில் வச்சிருந்து திடீர்னு பழி வாங்குற மாதிரி ஏதாச்சும் நடந்துடுறது. ஸோ இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் செவ்வாய் மூர்க்கத்தனமான சில விஷயத்தின் மூலியமாக குணக்கேடுகளுக்கு காரணமான செயல்பாடுகளை செய்ய வைத்துவிடும் கடகராசி நபர்களை. இது உங்கள் பார்வையில் இது வந்து செஞ்சது சரிதான் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா செவ்வாய் யோக கிரகம் இல்லையா, அப்படின்னால உங்கள் பார்வையில் செஞ்சது சரி அப்படின்னு இருக்கும், அடுத்தவர்கள் பார்வையில் செய்தது பிழை என்று முடியும். சில விஷயங்களில் கவனமாக இருந்தீங்கன்னாக்கா டிசம்பர் மாதத்தில் ஓரளவுக்கு நல்ல விஷயத்தை அனுபவிக்க முடியும், கெட்ட விஷயத்துலேருந்து கடந்து வர முடியும்.